நான் எந்த காரியத்தை திட்டி பேசுகிறேனோ அதே காரியம் எனக்கு வரும் என்கிற எண்ணம் தான் அந்த கிண்ணம் அது இல்லைன்னா மேலே வந்துடும் நான் என் கதையை சொல்லட்டுமா நான் சின்ன பிராயத்திலே பதினேழு பதினெட்டு வயசுலேயே ஊழியத்து வந்துட்டேன் ஃபேமிலி பேர் பண்ணுவோம் விசுவாசிகளும் வருவாங்க நாங்களும் பண்ணுவோம் அப்படியே பண்ணிட்டுருக்க வேலைல ஒரு அக்கா மதர் ரமா மரியா கான் ஒரு அக்கா அந்த காலத்தில் அடுப்பில் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதையை சொல்லிகிட்ருக்கேன் அப்போ அப்போல்லாம் அடுப்பு கிடையாது ஏ இது ஸ்டவ் கிடையாது ஸ்டவ் அடுப்பு கிடையாது விறகு அடுப்பு தானே அதை மரியாக்கா ஊதி ஊதி கண்ணில் புகையடிச்சு ஜபத்தில் தூங்கிட்டாங்க வேறு வயசான அம்மா ஹோ மரியாக்கா என்ன தூங்குறீங்க ஜபத்தில் ஊழியகார்க்கா இப்படி தூங்க எப்படி ஆனால் கட்டாம்பிட்டான்னு சத்தம் போட்டேன் ஆனால் கையில் கிண்ணம் இல்லை வெட்டு த கத்திரி இருக்கு ஆனால் என்ன இல்லை சொல்லுங்களேன் கிண்ணம் இல்லை எனக்கும் தூக்கம் வரும்னா எண்ணமும் இல்லை கிண்ணமும் இல்லை பாரு அந்த அக்கா சரி ஊழியக்காரர் சத்தம் போடுறாரு என்ன சொல்ல முடியும்னு வெக்கத்தோட எந்திரிச்சு போயிட்டாங்க எல்லா அக்காமாரும் போயிட்டாங்க சகோதரிகள் விசுவாசிகளான சௌதரியும் பேச போயிட்டாங்க ஸ்தோத்திரம் நாங்களும் போயிட்டோம் அந்த அக்காவை திட்டி போட்டோம்ல ரெண்டு மூணு வாரம் கழிச்சுது கேளுங்க கதை சூப்பர் கதை மூணு வாரம் கழிச்சுது வந்து ஃபேமிலி பிரேயர் நடத்திட்டு இருக்கோம் அப்படியே ஜோமணிட்டு இருக்கும்போது எல்லா பாயிண்ட்ஸும் ஜோமணி முடிச்சாச்சு தனித்தனியாக ஜோமனுங்க அப்படின்னு சொன்னேன் தனித்தனியாக ஜோம்னிட்டு இருந்தாங்க நான் லேசாக வலிக்கேன்னு கம் படுத்தனா நல்லா தூங்கிட்டேன் முது வலிக்கிறேன்னு படுத்தனா நல்லா தூங்கிட்டேன் சவுண்ட் போற ட்ரேன் எல்லாரும் ஒத்த ஒத்தையா ஜோமனிட்டு என்ன ஆத்மாவை போட்டு எல்லா ஆத்மாவும் போயாச்சு பரமாத்மா மட்டும் இங்கே படுத்துருக்கு எவ்வளோ கேவலம் பார்த்துங்க எவ்வளோதான் கேவலம் பார்த்துங்க நல்லா இப்போ என்ன பார்த்து சிரிக்கிறீங்க வாழ்க்கையில் மறக்காதீங்க அடுத்த ஆட்கள் தப்பு செய்தால் அற்பமாக என்னாதீங்க ஏதோ ஒரு தைத்தாரு ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அன்பாக தான் சொல்லணுமே ஒளியை கிண்ணம் வச்சுட்டு தான் சொல்லணும் உனக்கும் தூக்கம் வரும்னு எனக்கு தெரியாமல் போச்சு மூணு வாரத்துக்கு முன்னால் திட்டினே நாலா வாரம் நம்ம மாட்டினோம் பாருங்கள் எல்லோரும் என்ன ஆத்மா போட்டு எல்லாத்மா வெளியே போயிட்டு ஜன்னல் வரிய என்னை பார்க்குறாங்க மூணு வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினா இருந்தாலும் இப்போது இந்த பரமாத்மா படுத்திருக்கு பாரு சோதரன் என்ன ஆத்மாவை சொல்லி அல்லாத்மா போயிட்டாவோ பரமாத்மா மட்டும் படுத்துருக்கு ரெடுன்னு தூங்குறேன் எல்லாரும் கேள்வி பண்ணி சிரிச்சுட்டு மூணு வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினார் இப்போ படுத்து கிடக்காரு பாருன்னு திடீர்னு எழுந்திரிச்சேன் ஐயோ எல்லாம் போயிட்டாங்களா ச இப்படி ஒரு கேவலம் உண்டா ஆனால் அன்னைக்கு தீர்மானம் பண்ணேன் இனிமேல் வாழ்க்கையில் யாரையும் அற்பமாய் திட்டமாட்டேன் எனக்கும் அந்த சோதனை வரும் யார் எதை பற்றி அதிக பிரசங்கம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அதிக சோதனை அதில் வரும் அலலுயா அது சோதனையை சகிக்கணும் சகிக்கணும் யாரையும் அற்பமனே கூடாது ஏதோ தவறு பண்ணிட்டோம் அதனால் அந்த இப்போ இப்படிலாம் பண்ணக்கூடாது நம்மலாம்